வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமில் முக்கியமான கொஷின். ஆல்ரெடி பன்னெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். பதிமூணாவது வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இந்திய ஹோம் ரூல் சொசைட்டி என்னும் அமைப்பை உருவாக்கியவர் இந்திய ஹோம் ரூல் சொசைட்டி என்னும் அமைப்பை உருவாக்கியவர் சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. சியாம்ஜி கிருஷ்ணவர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இந்திய ஹோம் ரூல் சொசைட்டி என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னா சியாம்ஜி கிருஷ்ணவர்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. சரிங்களா? மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? மாநிலத்தினுடைய மறுசீரமைப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டதுன்னா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு தேவதாசி முறையை ஒழிப்பதற்கு ஆதரவு கொடுத்த சமூக சீர்திருத்தவாதியின் பெயர் என்ன? ஈவேரா பெரியசா ஈவே ராமசாமி நாயக்கர். ஈவே ராமசாமி நாயக்கர். அதாவது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு தேவதாசி முறையை ஒழிப்பதற்கு ஆதரவு கொடுத்த சமூக சீர்திருத்தவாதியின் பெயர் யாருன்னா ஈவே ராமசாமி. சரிங்களா? பூமியில் மக்கள் தொகை வளர்ச்சி தற்பொழுது எந்த நிலையை காட்டுகிறது? அதாவது பூமியிலுடைய மக்கள் தொகை வளர்ச்சி தற்பொழுது எந்த நிலையை காட்டுகிறதா? விசைக்குறி வளர்ச்சி. சரிங்களா? சமுதாய கூட்டு வாழ்க்கை கொண்ட பூச்சி எது? கரையான்கள். சமுதாய கூட்டு வாழ்க்கை என்ற பூச்சி எதுனா கரையான்கள். போலிக் அமிலத்தின் குறைபாடால் விளையும் நோய் இரத்த சோகை. போலிக் அமிலத்தால் குறைபாடால் விளையும் நோய்னா இரத்த சோகை. விலங்குகளின் விந்து செல் உற்பத்தியில் அக்ரோசோம் என்ற அமைப்பை உருவாக்கும் செல் நுண்ணுறுப்பு எது? கோல் கோல்கை உறுப்பு. விலங்குகளின் விந்து செல் உற்பத்தியில் அக்ரோசோம் என்ற அமைப்பை உருவாக்கும் செல் நுண்ணுறுப்பு எதுனா கோல்கை உறுப்புகள். அடுத்த கொஷினு, கூட்டுறவு முறையில் நைட்ரஜனை நிலைப்படுத்தும் சவுக்க மரவேர் முடிச்சுகளில் உள்ள நுண்ணுயிரி எதுனா பாரன்சியா. கூட்டுயிரி முறையில் நைட்ரஜனை நிலைப்படுத்தும் சவுக்க மரவேர் முடிச்சுகளால் உள்ள நுண்ணுயிரி எதுனா பரான்சியா. ஒரு நிறுமத்தின் செயல்பாட்டு எல்லையை கீழ்கண்ட ஆவணங்களில் எது உணர்த்துகிறது? ஒரு நிறுவனத்தின் செயல்பாட்டு எல்லையை கீழ்கண்ட ஆவணங்களில் எது உணர்த்துகிறதுனா நிறுமத்தின் அமைப்பு முறையேடு. நிறுமத்தின் அமைப்பு முறையேடு. தனியார் வணிகத்தில் முடிவெடுப்பது. ஒரு தனியார் வணிகத்தில் முடிவெடுப்பது எப்படி எடுப்பாங்கன்னா விரைவாக எடுப்பாங்க, சீக்கிரமாக எடுப்பாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் டேஷுக்கு எடுத்துக்காட்டாகும். வாரிய அமைப்பு. தமிழ்நாடு மின்சார வாரியம் டேஷுக்கு எடுத்துக்காட்டாகும்னா வாரிய அமைப்பு. ஒரு குடும்பத்தில் பிறப்பின் மூலம் உறுப்பினர் ஏற்படுவது. ஒரு குடும்பத்தில் பிறப்பின் மூலம் உறுப்பினர் ஏற்படுவது இந்து கூட்டு குடும்ப வணிகம். இந்து கூட்டு குடும்ப வணிகம். அரசு நிறுமத்தின் பங்கு முதலீடு டேஷுக்கு குறையாமல் அரசு பெற்றிருக்க வேண்டும். ஐம்பத்தோரு பர்சன்டேஜ். அதாவது அரசு நிறுவனத்தில் பங்கு முதலீடு இருந்தாங்கன்னா குறையாமல் எவ்வளோ இருக்கணும் அரசு பெற்றிருக்க வேண்டும்னா ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்கணும். பாதுகாப்பு தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற உகந்த தொழில்துறை அமைப்பு எதுனா துறை அமைப்பு. பாதுகாப்பு தொழில் தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற உகந்த தொழில்முறை அமைப்பு எதுனா துறை அமைப்பு.
கோவாபெரரி என்ற லத்தீன் மொழியின் பொருள் என்ன? இணைந்து பணியாற்றுதல். கோவாபெரரி என்ற லத்தீன் மொழியின் பொருள் என்னன்னா இணைந்து பையா இணைந்து பணியாற்றுதல். நிர்வாக தீர்ப்பாயங்கள் எந்த விதியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? நிர்வாக தீர்ப்பாயங்கள் எந்த விதியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்னா விதி முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ. சரிங்களா? ஒரு முகவர் டேஷ் என்பவரால் நியமிக்கப்படுவார். ஒரு முகவர் டேஷ் என்பவரால் நியமிக்கப்படுவார்னா உரிமையாளர். ஒரு முகவர் உரிமையாளர் என்பவரால் நியமிக்கப்படுவார். சரிங்களா? பொது வரையறை நிறுமத்தில் குறைந்த அளவு உறுப்பினர் எண்ணிக்கை. ஒரு பொது வரையறை நிறுமத்தில் எத்தனை பேர் குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கணும்னா ஏழு உறுப்பினர்கள். சரிங்களா? கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கப்படுவது நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும். அதாவது ஒரு கூட்டுறவு சங்கம் தொடங்குறாங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா நகரப்புறத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, கிராமப்புறத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மினிமம் ஸ்டார்ட் பண்ணுவதற்கு குறைந்தபட்சம் பத்து உறுப்பினர்கள் வேண்டும். சரிங்களா? உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. டேஷ் விழுக்காடு மட்டுமே பங்காதாயமாக வழங்கப்படுகிறது. கூட்டுறவில் பதினாலு பர்சன்டேஜ் மட்டும்தான் விழுக்காடு மட்டுமே பங்காதாயமாக வழங்கப்படுகிறது கூட்டுறவுத்துறையில். ஆசியாவின் மிக நீண்ட மலைத்தொடர் எதுனா இமயமலைத்தொடர். ஆசியாவின் மிக நீண்ட மலைத்தொடர் இமயமலைத்தொடர். நெடு வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை வாங்குவதற்கு டேஷ் என்று பெயர். இறக்குமதி. வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை வாங்கினோம்னா அதுக்கு பேர் இறக்குமதி. இங்கே நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு பொருட்கள் அனுப்புனா அதுக்கு பேர் ஏற்றுமதி. சரிங்களா? ஏற்றுமதி, இறக்குமதி. வெளிநாட்டிலேருந்து வந்துச்சுன்னா இறக்குமதி. உலகளாவிய மனித உரிமை அமைப்பு நிறுவப்பட்டது. உலகளாவிய மனித உரிமை அமைப்பு நிறுவப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. Amnesty International. Amnesty International ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. உலகளாவிய மனித உரிமை அமைப்பு நிறுவப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஆம்னெஸ்டி இன்டர்நேஷ்னல் சொல்லுவாங்க. அரசு வழக்கறிஞரின் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது யார்? அதாவது அரசு வழக்கறிஞர் இருக்கிறாங்களா, அவங்களோட ஊதியம் இதர படி இருக்குல்ல, இதர அமௌண்ட் கொடுப்பாங்க, இதர தொகைன்னு சொல்லிட்டு. அதுக்கு யார் யார் கொடுப்பாங்கன்னா மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கம் தான் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஊதியம் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்தியாவில் எந்த மாநிலத்தில் சைபர் கிரைம் காவல் நிலையம் முதன் முதல் திறக்கப்பட்டது? பெங்களூரு, கர்நாடகம். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் சைபர் காவல் நிலையம் முதன் முதல் திறக்கப்பட்டுள்ளதுன்னா பெங்களூரு, கர்நாடகம். சரிங்களா? விவசாயத்திற்காக யமுனா நதியிலிருந்து கிசார் வரை நூற்றி ஐம்பது மைல் நீளமுடைய கால்வாவை அமைத்தவர் யாருன்னா பிரோஸ் ஷா துக்ளக். பிரோஸ் ஷா துக்ளக். விவசாயத்திற்காக யமுனை நதியிலிருந்து கிசார் வரை எத்தனை மைல் நீளமுடைய கால்வாய் அமைத்தாங்கன்னா நூற்றி ஐம்பது மைல் நீளம். சரிங்களா? யார் அமைத்தார்னா பிரோஸ் ஷா துக்ளக். இந்தியாவில் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒன்பதாம் தேதி. இந்தியாவினுடைய வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா ஜனவரி ஒம்பது.
அடுத்தது நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா அமெரிக்கா. நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்கா. கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பங்குகள் திருப்பி செலுத்தக்கூடியது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர் சேரும்போது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பங்கு தொகை கொடுப்பாங்க. பங்கு தொகை வந்து நம்ம பேங்க்கில் கட்டி அவங்கள வந்து உறுப்பினராக ஆக்கிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சங்கம் வந்து கலையும் போது அந்த பங்கு தொகையை வந்து திருப்பி கொடுத்துடணும். சரிங்களா? ஒரு ஆளுன்னு பேரில் நூற்றி பத்து ரூபா பங்கு தொகையை அவங்க சேரணும். சரிங்களா? கூட்டுறவு சங்கங்கள் உறுப்பினர்கள் பங்குகள் திருப்பி செலுத்தக்கூடியது. கடைசியாக வந்து குழு கலைக்கப்படும் போது அந்த அமௌண்ட்டை உறுப்பினர்களுக்கு செ கொடுத்துருவாங்க அமௌண்ட்டு. சரிங்களா? முதன் முதலில் நுகர்வோர் கூட்டுறவு வெற்றிகரமாக விளங்கிய நாடு எதுனா இங்கிலாந்து. முதன் முதல்ல நுகர்வோர் கூட்டுறவு வெற்றிகரமாக விளங்கிய நாடு எதுனா இங்கிலாந்து தான். அடுத்தது அறிவியல் மேலாண்மையின் தந்தை யாருன்னா எஃப்டபிள்யூ டெய்லர். அதாவது அறிவியல் மேலாண்மையின் தந்தை யாருன்னா எஃப்டபிள்யூ டெய்லர். உர உற்பத்தியில் எந்த அமிலம் பயன்படுத்தப்படுகிறது? உர உற்பத்தியில் எந்த அமிலம் பயன்படுத்தப்படுகிறதுனா நைட்ரிக் அமிலம். உர உற்பத்தியில் எந்த அமிலம் பயன்படுத்தப்படுகிறதா? நைட்ரிக் அமிலம். Okay, thank you friends.